Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறையில் திமுக சிறுபான்மை அணி சார்பில் கிறிஸ்துமஸ் பெருவிழா நலத்திட்ட உதவிகள் வழங்கல். மயிலாடுதுறையில் திமுக சிறுபான்மை அணி நல உரிமை பிரிவு சார்பில் கிறிஸ்துமஸ் தின பெருவிழா TELC தேவாலயத்தில் மாவட்ட சிறுபான்மை அணி துணை அமைப்பாளர் ஷா வலியுல்லா ஷா ஏற்பாட்டில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அரசின் சிறுபான்மை நல ஆணைய துணைத் தலைவர் இறையன்பன் குத்தூஸ், பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வேஷ்டி மற்றும் சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. முன்னதாக பேசிய இறையன்பன் குத்தூஸ், இறைவனிடம் கையேந்துங்கள் என்ற பாடலை மனமுருகி பாடி அனைவரின் பாராட்டையும் பெற்றார். இந்த நிகழ்ச்சியில் சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம், முன்னாள் MLA Jagaveera Pandian, நகரமன்ற தலைவர் செல்வராஜ், மாவட்ட சிறுபான்மை அணி தலைவர் எஸ்கொயர் சாதிக், துணைத் தலைவர் முகமது அலி ஜின்னா, மாவட்ட சிறுபான்மை அணி துணை அமைப்பாளர்கள் அருண் அலெக்சாண்டர், முகமது முசாக், ஹலிகுல் ரகுமான், முகமது சலீம், மன்சூர் அலி, நஜிம் அலிகுல் ஜமான், ஸ்டீபன் ராஜ் மற்றும் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என்று சொல்லுவதில்லை. ஆசையோடு கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், அல்ல துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன், பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன். அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள், ஆண்டவனின் பேரருளை நம்பி நில்லுங்கள். அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள், ஆண்டவனின் பேரருளை நம்பி நில்லுங்கள். அவனிடத்தில் குறையனைத்தும் சொல்லி காட்டுங்கள். அருள் நோக்கு தருகவென்று அழுது கேளுங்கள். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. தேடும் நேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடாத மனிதருக்கு உணவளிப்பவன், வாடும் இதயம் மலர்வதற்கு வழிவகுப்பவன், வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன், அலை முழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன், அலையின் மீதும் மலையின் மீதும் ஆட்சி செய்பவன், அலை முழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன், அலையின் மீதும் மலையின் மீதும் ஆட்சி செய்பவன், தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், தரணி எங்கும் நிறைந்திருக்கும் மகா வல்லவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.